விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த தொடர்ந்து உங்க கட்சியுடைய ஓட்டு ஓரளவு வந்திருக்காங்க. இது வந்து இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எதிர்பார்த்த வாக்குகள் வந்திருக்கா?
அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுக அதில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்கள் எங்கள் கருத்தை விதைச்சிக்கிட்டு மக்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதுதான் முதன்மையானது. அதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் வந்து நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா, உண்மையிலேயே இது தேர்தலாக நடத்தப்படுதா, இதை நீங்கள் ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானா? எல்லா அமைச்சர்களும் அங்கே கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கில்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு ம அந்த இதுலேயே வச்சு மக்களை, அப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்தி வர்றதுல அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறை, இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை, இதை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் வந்து இதை தேர்தலுங்கிறீங்க, எந்த மாறுதல் இதில் வரும்? இதே அமைப்புக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளுறீங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் இது இதை இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு ஆற்றல் வந்தால் அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒன்று சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளதான் நிற்குது. அதிகபட்சமாக காசு, அதான் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதானே இங்கே நீண்ட காலமாக இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடாக இருக்குது. இதில் என்ன மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? இப்போ இந்த வெற்றி இந்த வெற்றியை எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க? மனச்சான்று இருந்தால் எப்படி கொண்டாடுவீங்க?
இப்ப நான் கேட்கறது என்னன்னா, அப்ப அதையும் தாண்டி நீங்க வந்து இவ்வளவு வாக்குகள் வந்துட்டுங்க, உங்களுடைய நிலைப்பாடு எப்பவுமே ஒரு தனித்துவமா தான் இருக்கும். இப்ப நீங்க எதிர்பார்த்ததை விட வாக்குகள் அதிகமா வந்திருக்கா இல்லையான்னு என்னுடைய
அது மொத்தமாக எண்ணி முடிக்கும் போது தானே தெரியும். மாலையில் அவ்வளோதானே எண்ணி முடிச்சா போன தடவை வாங்கினதை விட வாங்கியிருக்கோமா, இல்லை அதே இடத்துல நிற்கிறோமா, குறைஞ்சிருக்குமா, கூடியிருக்கோமான்னு தெரியும். அதுதானே, அது அப்புறம் தான் சொல்ல முடியும்.
அண்ணாமலை பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த
ஐயா, திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்கன்னா, திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்க. திருமா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து திமுக கூட நிக்கிறதுக்கு காரணம் எனக்கு எதிரியா நான் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் பாக்குறேன். அவங்களுக்காக தான் நான் வந்து எனக்கும் காங்கிரஸ் கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் அதிமுக கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் திமுக கூடயும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. இருந்தாலும் என்னோட பெரிய எதிரியா நான் ஆர்எஸ்எஸ் பாக்குறேன். அவங்கள எதிர்த்து போராடுறதுக்கு எனக்கு சில தகுதிகள் தேவைப்படுது, பலம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதான் சொல்லிட்டு சொல்றாரு. இதனாலதான் திமுக கூட இருக்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு.
அதை நான் ஒன்றும் சொல்லையே,
அதை நீங்க அப்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர்.
அதனால ஒன்றும் சொல்ல. அவர் முடிவு பண்ணிட்டாரு, இங்கே தான் நம்ம இருக்க முடியும்னா அதை ஒன்றும் சொல்ல. ஆனால் திமுக, ஆர்எஸ்எஸ், பிஜேபி எதுக்குதாங்கிறது முதல்ல யோசிக்கணும்ல.
இப்ப பொது தொகுதிகள்ல வந்து
எதுக்குதா எதுக்குதான்னு பார்க்கணும். முரண்பாடுகள். இப்போ பாமக வந்து ஒரு கொள்கை சொல்லுது, உயிர் கொள்கை சமூக நீதிங்குது. அதுக்கு நேர் எதிர் பாஜக. பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது உயிர் கொள்கை செத்து போகுது. அப்போ எந்த கோட்பாடு? எல்லாருமே என்கிட்ட சொல்றது, இப்போ நீ சொல்றது சரிதான் சீமான், தனிச்சு நிற்கணும், இப்படி நிற்கணும்னா நான் கட்சியை காப்பாற்றணுங்கிறாங்க. நம்ம கேள்வி அடுத்து என்ன வருது? கட்சியை காப்பாற்றுறதே லட்சியம் ஆயிட்டா இப்போ எந்த லட்சியத்தை காப்பாற்ற நம்ம கட்சியை ஆரம்பிச்சோங்கிற கேள்வி வந்துடுது. அப்போ முரண்பாடு இருந்தாலும் நாங்கள் உடன்படுறோம்னா எந்தெந்த முரண்பாடு?
காவிரியில தண்ணி தரவே முடியாதுன்னா, அது கச்சத்தீவை மீட்கவே முடியாதுன்னா, அப்ப எந்த இடத்துல நமக்கு உடன்பாடு? நீங்க சொல்லுங்க, எந்த இடத்துல? நீங்க என் தம்பி பாலச்சந்திரனை விடுங்க, இத்தனை எல்லா படுகொலையும் விடுங்க. ஒரு பதிமூணு பதினோரு வயசு பதிமூணு வயசு சிறுவன், அவனை கூட்டிட்டு வந்து இராணுவ கஸ்டடியில் இருக்கான். அந்த செய்தி இங்க உளவுத்துறைக்கு, இந்த தமிழ்நாடு அரசுக்கு, இந்தியா ஆண்ட அரசுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரபாகரன் குடும்பத்துல ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அவரோட கட்டி பிடிக்கணுமா? அவரோட போய் அந்த அப்படி ஒரு ஓட்டு வாங்கி வெல் வெல்லணுமான்னு யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் எதுக்காக திமுக தூக்கி சுமக்குது? எந்த இடத்துல என் இனத்துக்கு நின்றுது? மொழி இல்லை, வழக்காடுகளை உரிமையில் அங்கே தமிழ் மொழி இல்லை, ஆட்சி மொழி, அதிகார மொழி இல்லை, காவிரி நதி உரிமை, முல்லை பெற்ற பெரியாற்று உரிமை இல்லை, கச்சத்தீவு மீட்பு இல்லை, மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத தடுக்கிறது, எந்த இடத்துல நீங்க எனக்கு நின்றுருக்கீங்க? எதுக்குமே இல்லை. முழுக்க என் இனத்தை படுகொலை செய்து கொன்றது உலகத்துக்கே தெரியும். அன்னைக்கு எங்க அண்ணன் உண்ணாவிரதம் இருந்தது, உங்களுக்கு தெரியும், மரணம் வரை உண்ணாவிரதம் இருந்தது. அன்னைக்கு எதிர்த்தது யாரு? இதே காங்கிரஸ் தான். அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது இதே திமுக தான். அப்புறம்
அண்ணே, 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 இப்போ அதிமுக வந்து டெய்லி வந்து அவங்க கூட்டம் பண்ணாங்க. அதுல வந்து குறிப்பா வந்து எல்லா தொண்டர் நிர்வாகிகள் வந்து நாம் தமிழரோட கூட்டணி வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
உங்களுடைய நிலைப்பாடு
பேச்சுவார்த்தை ஒரு கட்சின்னு இருந்தாங்க. இன்னைக்கு நேற்று இல்லையே. அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது கூட அன்னைக்கு பதினாறுல வந்து எனக்கு ஒரு ஓட்டு இருக்குதான்னு இல்லையான்னு கூட தெரியல. அன்னைக்கே அவங்க கூப்பிட்டாங்க, தம்பியை கூட்டிட்டு வாங்க நம்ம கூட அப்படின்னு. அது எனக்கு கூட்டணிங்கிறது கோட்பாடு இல்லை இல்லை. அது ரெண்டாவது, திராவிட இந்த இந்திய திராவிட கட்சிகளோடு நாங்கள் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ இப்போ கா இப்போ நீங்கள் வந்து ஒரு திராவிட கட்சியோட போயிட்டு எனக்கு என்ன அரசியல் இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன பண்ணீங்க?
இருங்க, நான் கேட்குறேன், ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு. நீங்க ஏற்கனவே இருக்கிற ஊழல் லஞ்ச கட்சி அந்த கட்சிகள் இப்ப நீங்க மாற்றுன்னு பேசுறீங்க. எந்த கட்சி எந்த கட்சி ஆட்சியிலிருந்து, எந்த கட்சியின் அரசியல் கோட்பாட்டிலிருந்து மாற்று? இந்த கட்சிகள் இந்த கட்சியிலிருந்து தானே மாற்று. இப்படிதான் எங்க முன்னோர்கள் வந்தாங்க. வந்த எல்லாரும் வச்ச கோட்பாட்டை வந்து திருப்பி இந்த கட்சிகளோடவே கூட்டணி வைக்கும்போது அது மாற்றாலாம ஏமாற்றம் ஆயிடுச்சு. இப்ப நீங்க சீபா சி மாப்போசிலேருந்து, சீபாத்திலேருந்து, எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ்லேருந்து, எங்க அண்ணன் திருமாவளவன்லேருந்து, அண்ணன் வைகோலேருந்து, ஐயா விஜயகாந்த்லேருந்து எல்லாருமே மாற்றுன்னு வந்த எல்லாருமே திருப்பி அங்கே போனோடனே அவங்களுடைய வாக்கு விழுக்காட்டை பாருங்க. பத்து புள்ளி அஞ்சுலேருந்து ஐயா விஜயகாந்துக்கு இன் பாராளுமன்றத்தில் இப்போ என்ன வாக்கு விழுக்காடு இருக்கு? அது குறையுது இல்லை. அப்போ அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அண்ணன் வைகோவுக்கு எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்கு? அப்போ அதனால அது அதுக்கு அது வந்து அது இல்லை, அது இல்லை, இப்போ இல்லை
உங்க நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கிடையாது அதிமுகவோட. இல்ல, அதிமுக
சார், கூட்ட கூட்டணி வை- கூட்டணி வச்சால் நாம் தமிழர் கட்சி கரைந்து விடுன்ற பயத்தால தான் கூட்டணி போகலையா? இல்ல கொள்கை மட்டும்தான்?
இல்லை நோக்கம் இருக்கு. இப்போ எனக்கு வந்து தம்பி உங்களுக்கு என்ன சொல்லணும், எனக்கு ஒரு கனவு இருக்கு.
என் என் நாடு எப்படி இருக்கணும்னு இருக்கு. எனக்கு பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், பசுஞ்சோலை பள்ளிகள், பள்ளி இந்த தனியார் முதலாளிகளை இன்ஸ்டிடியூஷனை அவங்கள மூட வேண்டியதில்லை. ஆனால் அவங்களோட சண்டை செய்யணும், தரத்தை உயர்த்தணும். அரசு மருத்துவமனைக்கு மக்கள் திரும்பி, அரசு பள்ளி கல்லூரிக்கு மக்கள் பிள்ளைகள் படையெடுத்து வர்றது கூடணும், கல்வித்தரத்தை உயர்த்தணும். எப்படி கொடுக்கணும்? தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நீரை பெருக்கி இந்த தண்ணீர் விற்கிறதை தடை செய்யணும். ஏன்னா உலக உயிர்களின் உயிர் தேவை விற்பனைக்கு இல்லைன்னு ஒரு தடுக்கணும். இந்த நெகிழி பாலித்தீன் இந்த பிளாஸ்டிக் குப்பைகளை தடுக்கணும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் என் நாடு வந்து மகா கவிதையில் கவிப்பேரரசு வைரமுத்து எழுதுனதை பாருங்க. நீங்கள் இந்திய நிலப்பரப்பு எவ்வளவு பெருசு இதோ அதளவுக்கு கடலுக்குள்ள இந்த பிளாஸ்டிக் நெகிழி குப்பை இருக்குங்கிறார். ஒரு திமிங்கலம் கரை ஒதுங்குச்சு செத்துன்னு வைத்தறுத்தா நாற்பது கிலோ இடையில பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்குது. இப்போ மீனின் எண்ணிக்கை விட பிளாஸ்டிக்கின் எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுதுங்கும் போது நம்ம விழி விழித்து கொள்ளணும். அதை நோக்கி பேசினா உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். நீங்க சாராய பொருளாதாரத்தை விடு, மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வா, வேளாண்மை முன்னிறுத்தி தற்சார்பு பசுமை பொருளாதாரத்துக்கு போவோம், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்குவோம். பனை அதிகமாக இருக்கா அது சார்ந்த தொழிற்சாலை, தென்னை அதிகமாக இருக்கா அது சார்ந்த தொழிற்சாலை, கரும்பு அதிகமாக இருக்கா அது சார்ந்த தொழிற்சாலை. அங்கே படித்தவன் படிக்காதவன் எல்லாம் அவன் வாழ்விடத்துல வேலை கொடுப்போம். ஏ கிரேட் ஆசிரியரை நகர்ப்புறத்துல பணியமர்த்துற, சி கிரேட் ஆசிரியர் தான் சிற்றூருக்கு அனுப்புற. அப்ப கிராமங்கள் காலியாகுது. இங்க கல்வி, வேலை வாய்ப்பு, மருத்துவம் எல்லாம் இங்கதான் இருக்கணும்னா கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியுது. இது இது பேராபத்தானது. ஏன்னா நகரத்தில் இருக்கவனுக்கு உணவு தேவை, பால், முட்டை, அரிசி, பருப்புலாம் அங்கிருந்தா வரணும். அவன் காலி ஆயிட்டானா இது அப்ப அவன் வாழ்விடத்துல நகர்த்தணும். சிற்றூர்களின் பொருளாதாரத்தை சமவீதத்துல வளர்த்தெடுக்காம ஒரு நாட்டின் வளர்ச்சி பொருளாதாரத்தை சமவீதத்துல வளர்த்தெடுக்க முடியாது. இங்க ஸ்மார்ட் சிட்டி இருக்கு, ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது. அப்ப கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியுது. நகர்ப்புறங்கள்ல மக்கள் இங்க இங்க வந்து இங்கேயே ரெண்டரை கோடி இருக்கான். அப்ப வீட்டு வாடகை கூடுது, மின் கட்டணம், மின்சாரம் அதிகம் தேவைப்படுது, தண்ணீர் தேவை அதிகப்படுது, போக்குவரத்து நெரிசலாகுது. ஒரு உயிர் காக்கும் ஊர்தி ஆம்புலன்ஸ் அவசர ஊர்தியை தூக்கிட்டு கூட குறித்த நேரத்தில் கொண்டு இங்க சேர்க்க முடியல, அவ்வளவு நெருக்கடி. இப்ப வேணா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கற்பனை செஞ்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு. கழிவு நீர் மழை நீரே வழிந்து ஓட இங்க காவா இல்லை. கழிவு நீரும் மழை நீரும் ஒன்னா கலந்து ஓடி சைதாப்பேட்டில் ஒரு பதினோரு வயசு பையன் இறந்து போறான். இப்ப இதுல எல்லாத்துலயுமே மாற்றத்தை கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்கு. இப்படி செய்யணும், இப்படி மருத்துவத்தை தரம் இப்படி உயர்த்தணும்னு. இது யாரோட சேர்ந்து உயர்த்துறது? அவர் அதனால அந்த கூட்டணிங்கிறதுல நமக்கு இது இது பிரச்சனை. அது தனித்துவத்தை இழந்துருவோங்கிறனால தான். என் கருத்தை இதையா ஏற்றுக்கொண்டு ஒரு கட்சி வருதுன்னு வச்சுக்கிறோங்க. இல்லை அண்ணன் சொல்றது சரிதான், இந்த மாதிரி கொண்டு வரலாம், நம்ம வேளாண்மை முன்னிறுத்தி இவர். ஏன்னா நீங்க இன்னும் பத்தாண்டு கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா தங்கம் வித்தவன், வைரம் வித்தவன், இந்த பெட்ரோல் டீசல் வச்சிருக்கவன்லாம் பணக்காரனா இருக்க மாட்டான். எவன்கிட்ட நீர் சோறு அதிகமா இருக்கோ அவன் தான் உலக பணக்காரனா இருப்பான். இப்ப நீங்க பாக்குறீங்க எல்லா என் நாடு நூத்தி ஐம்பது கோடி மக்கள், நூறு கோடி மக்களுக்கு செல்போன் கொடுக்க, கார் கொடுக்க, இந்த ஏசி, ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாம் கொடுக்க திட்டம் வச்சிருக்கு. ஆனா நீரும் சோறும் கொடுக்க திட்டம் இருக்கானா? இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. நீ இதுல எதுவும் இல்லாம வாழ்ந்துட முடியும். ஏன் சாராயம் இல்லாம கூட வாழலாம், சிகரெட் இல்லாம வாழலாம், போதைப் பொருட்கள் இல்லாம வாழலாம், கொக்கைன்னு, அபின்னு, கஞ்சா, இந்த இதெல்லாம் இல்லாம நீ வாழ்ந்துடலாம். நீரும் சோறு இல்லாம வாழ முடியாது. இது எல்லாத்தையும் வித்த முதலாளி பணக்காரனா இருக்கான். சிகரெட்டு வித்தவன், பான்பராக்கு வித்தவன், கஞ்சா வித்தவன், இந்த சாராயம் வித்தவன்லாம் பணக்காரனா இருக்கான். ஆனா சோறு போடுற விவசாயி ஏழையா இருக்கான், வாழ முடியல, தற்கொலை பண்றான். இந்த நிலையை மாத்தணும்னு நினைக்கிறோம். அதுக்கு எங்களோட ஒத்து போறவங்களோட தான் நம்ம அணி சேர முடியும். ஒழிய அது அதுக்கு அதுக்கு இப்ப தம்பி, இப்ப என் தம்பி இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல. அவர் ஆரம்பிச்சு அவர் கருத்தியல் கோட்பாட்டை முன் வச்சு பயணிக்கும் போது தான் ஒத்த கருத்து இருக்கா இல்லையானா இப்போ ஆய்வு செய்யணும். இன்னும் இன்னும் வந்து பதினெட்டு மாதங்கள் இருக்கு, பதினெட்டு மாதங்கள் இருக்கு. குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மாதத்தை விட்டுருங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
சார், தற்போதைய அரசியல் சூழ்நிலையில வந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் குற்றம் குற்றவியல் சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இவர் மேல அவர் குற்றம் சாட்டுறது, அவர் மேல இவர் குற்றம் சாட்டுறது, நிறைய ஆஹ், ஆதாரங்களை அடுக்கி வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆனா அது மட்டும் இல்லைண்ணா, பாஜக தான் வந்து தலித்துகளை மத்த இவங்களை வந்து காப்பாத்த போறதாகவும் வரக்கூடிய நாளங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் நாங்க தான் வந்து முன்னாடி நிக்க போறோம் அப்படின்னு ஒரு பாஜக தலைவர் சொல்றாரு.
ரசிச்சு சிரிச்சுட்டு போங்க தம்பி. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்ல. சின்ன சின்ன அது நகைச்சுவை காட்சிகளை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போங்க.
பாஜக எப்படி பாக்குறீங்க? பாஜகவை எப்படி தமிழ்நாடு
ஒரு பொது தொகுதியில் அது ஆதி தமிழ் குடிகளுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்துருக்குன்னு பாருங்க. நாட்டின் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ளே போய் வழிபட முடியல. ஒரு மரத்து நிழல்ல உட்காந்து குடும்பத்தோட யாகம் வந்து சாமி கும்பிட்டு போனார். நாட்டின் முதல் குடிமகன். இன்னைக்கு இருக்கிற பழங்குடி மகள் திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியல, கட்டையை கட்டி வெளியில் நிறுத்திட்டேன். நீங்க ஐயா மோடியும் அதானி அத்வானியும் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு நாற்காலி ரெண்டு பேரும். அந்த அம்மா ஓரத்துல கை கட்டி நிற்குது. இதை விட கேவலம் ஏதாவது உலகத்துல உண்டா? ஆனால் வெளியில வந்து பாரத மாதாக்கு ஜே. மாதாவை நிக்க வச்சுட்டு கை கட்டி நீங்க ரெண்டு பேரும் நாற்காலி போட்டு உட்காரீங்க. பெண்ணியத்தை எவ்வளவு மதிக்கிறீங்க, பெண்களுக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறீங்க, அதுவும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு பக்கத்துல ஒரு நாற்காலியை போட்டு உட்காருங்கன்னு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இந்த நிலைமைன்னா நானும் நீங்களும் ஏமாத்துறேன் தம்பி. பேசுவாங்க, காதுல தேன் ஊத்தி பயன் இருக்கா தம்பி? வாயில ஊத்துனா சப்பி சாப்பிடலாம், காதுல ஊத்துனா என்ன தம்பி இருக்குது? காதுலே ஊத்துவாங்க.
சார், ஒரு பொது தொகுதியில வந்து திருமாவளவன் அவர்கள் நிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க.
நிக்கல இல்லை எங்க அண்ணன்.
இந்த இது சார்ந்த விஷயத்த நம்ம வந்து அரசியல் மட்டும் பார்க்க முடியாது, மக்களுடைய மனநிலை சார்ந்த
மனநிலை எங்க அண்ணன்ட்ட கேட்கறதுங்கிறத அவர் சார்ந்த இருங்க, அவர் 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 சார்ந்து இருக்கிற தம்பி நான் கேட்கிறேன், பதில் சொல்ல விட்டுருங்க, குறுக்கு கேள்வியே கேட்டுக்கூடாது. அவர் சார்ந்து இருக்கிற, அவர் ஆதரிச்சு நிற்கிற திமுகவை கேட்கிறேன். எங்க அண்ணன் ஆராசா முதல்ல எந்த தொகுதியில நின்னாருன்னு நினைக்கிறீங்க? பெரம்பலூர்ல. அது அப்ப தனி தொகுதி. யார் வாக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் பறையரா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். தனி தொகுதியா இருக்கும்போது வெறும் பறையர் மட்டும் போட்டு எங்க அண்ணன் ஜெயிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல. இப்ப அங்க வேலை செஞ்சு அங்க வேலை செஞ்சிருக்காருல்ல எங்க அண்ணன், இப்ப பொது தொகுதியா மாறிடுச்சு. நீ உண்மையிலேயே தமிழ் இன தலைவனா இருந்தா, எங்க அண்ணனை தாழ்த்தப்பட்டவனெல்லாம் தமிழை நான் பாக்குறதா இருந்தா என்ன சொல்லிருந்தா, நீ நில்லு ராஜான்னு சொல்லியிருந்தா பறையர் மட்டும் இல்ல எல்லாரும் போட்டிருப்பான். அப்ப போட்டு தானே போன தடவை ஜெயிச்சாரு. நீங்க நீலகிரிக்கு எடுத்துட்டு போறீங்களே. அப்ப உங்களுக்குள்ள சாதியை என்ன? அவர் தாழ்த்தப்பட்டவனாவே நீ பார்த்துட்டு இருந்திருக்க, நாங்க அவரை தமிழனா ஆதி தமிழனா நாங்க பாக்குறோம். இப்ப ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குல்ல.
இதே தானங்க ஐயா இளையராஜாக்கு பிஜேபி செஞ்சிச்சு. நீ ராஜ்யசபா கொடுத்த, அங்க ஒரு விளையாட்டு வீரங்களுக்கு கொடுத்தா, அங்க ஒரு பிற்படுத்த ஒடுக்கப்பட்டவர் கொடுத்தா, இங்க தலித்து கொடுத்தவங்கிற. எங்க ஐயாவுக்கு நீ தகுதி பார்த்து கொடுக்கல. அவன் ஈடு இணையற்ற இசை மேதை, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் ஆகச் சிறந்த இசை மேதை. அவர் தகுதி பார்த்து நீ கொடுக்கலையே, நீ தலித்துன்னு தான் கொடுத்தங்கும் போது கோபுரமா வராது. இதுதான் பிஜேபி தாழ்த்தப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறது.
சார், திராவிட கட்சிகள் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
சரி, அதே அதே இது வந்து அதே இது வந்து நீங்க வந்து நீ அயோத்தியில வந்து அகிலேஷ் யாதவ் வந்து போய் ஒரு தா தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை நிறுத்தி வென்றுட்டாரு. அதை பிஜேபி செஞ்சிருந்தா பொது தொகுதியில ஏய் சரியா இருக்குடா அப்படின்னு நம்ம பேசலாம். அம்மையார் ஜெயலலிதா கூட தலித்தலின் மேல ஐயா கொண்டு திருச்சியில் நிறுத்தி வெல்ல விட்டாங்க. அப்படி திமுக தான் முயற்சிச்சிருக்கா தம்பி. அதிமுக உங்களுக்கு தெரியும், சமைச்சு வைக்கிறாரு சாப்பாடு ஐயா தனபால் அவர்கள். இவங்கெல்லாம் சாதி இதில் சாப்பிடல. ஒரு தடவை மறுபடியும் சாப்பிட்டு சமைச்சு வைக்கிற வைக்கல சமைக்கல. கம்ப்ளைண்ட் போது குற்றச்சாட்டு வந்து இந்த ஜெயலலிதா அம்மையார் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன தனபால் ஏன் சமைக்கணும்? அழுகிறாரு. ஏன் அழுகிறீங்க? போன தடவை சமைச்சு வச்சம்மா சாதி பார்த்துட்டு யாரும் சாப்பிடல, இந்த தடவை சமைச்சேன்னா வீணாத்தான் போயிரும், நம்ம சமைக்கலாமான்னு இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு உணவுத்துறை அமைச்சராக போடுறாங்க. அது சேட்டை தான். ஆனால் ஏட்டே அவரை இது பண்ணுறீங்களாடா, இரா உணவுத்துறை அமைச்சராக போடுறேன். மறுபடியும் அவரை இழிவுபடுத்துறாங்க. அப்போ நான் வர்ற வரை நான் வரைக்கும் யார் வந்தா யா நீங்கள் வரும்போது நான் உட்பட எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிற ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு சபாநாயகர் ஆகுனாங்க. அது மாறுதல். ஆனால் நீங்கள் அப்படி எதையுமே செய்யலையே. ஆனால் நீங்கள் பெரியாரை பேசியிருக்கீங்க, பேரறிஞர் அண்ணா பேசியிருக்கீங்க, சமூக நீதி பேசியிருக்கீங்க. இந்த பாருங்க, இங்கே முதலமைச்சர் உட்கார்ந்துட்டாருங்க, எங்கள் அண்ணன் ஆராசாங்கன்னு வந்து உட்கார்றாருங்க. எந்திரிச்சு இங்கே உட்கார சொல்லி தன் மகனை உட்கார வைக்கிறாருங்க. எம்பிட்டு பெரிய சனாதன எதிர்ப்பு, சமூக நீதிங்க. ஏன் இவருக்கு எங்க அண்ணன் எங்க ராசா உட்காந்து இங்கே உதயநிதி உட்காந்தா என்ன பின்னாடி இருக்கையில புண்ணாயிருமாங்க? எதை பத்தி பேச உங்க தகுதி நேர்மை வச்சிருக்கீங்க நீங்க? ஒரு பொது தொகுதி தானங்க எங்க அண்ணன் கேட்டார் திருமாவளவன், தகுதி இல்லையாங்க? காங்கிரஸை விட விடுதலை சிறுத்தைகளை விட காங்கிரஸ் பெரிய கட்சின்னு யாராவது சொல்லுங்க. நான் இப்படியே நிறுத்திட்டு போயிடுறேன். இருபத்தி மூணு விழுக்காடு ஆதித்தமிழர்களுக்கு வாக்காடு, பதிமூணு விழுக்காடு வாக்கு திமுக பெற்றுக் கொடுக்கறது எங்க அண்ணன் திருமாவளவன். காங்கிரஸுக்கு அத்தனை விழுக்காடு இருக்காங்க. எதுக்கு பத்து தொகுதி? என் இனத்தை கொன்னதுக்கா? கச்சத்தீவை மீட்டு தராததுக்கா? காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்ததுக்கா? எதுக்காக காங்கிரஸுக்கு பத்து தொகுதி? பத்துக்கும் பத்து ஜெயிக்க வச்சு ஏன் அனுப்பணும்? ஏன் அனுப்பணும்? வட மாவட்டங்களில் திருமாவளவன் இல்லாம உங்க வெற்றி சாத்தியப்பட்டுருச்சா? சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க தம்பி. ஏன் அவருக்கு ஒரு பொது தொகுதி கொடுக்கல? சரி, நீங்க பொது தொகுதிங்க அண்ணன் கொடுக்காதீங்க. ஒரு தனித்து ஒரு பொது தொகுதியில ஆதி தமிழ் குடியை நிறுத்துங்களே, ஒரு தேவேந்திரரே ஒரு பறையரை நிறுத்துங்களே, அதையாவது செய்யுங்க. நீங்க நின்ன இருபத்தி ரெண்டுல ஒரு இஸ்லாமியன் கொடுக்கலையே. கூட்டணிக்கு முஸ் இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு தானே தள்ளி விட்டீங்க மாமா நவாஸ் கனிக்கு போப்பாங்க. என்ன நீங்க கொடுத்தது எத்தனை? சனாதனங்கிறது நீங்க சனாதன எதிர்ப்பு உங்களிருந்தா நாங்க ஆரம்பிக்கணும்.
தனி மனித பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியா இருக்குது.
இந்த காலகட்டத்தில் கூலிப்படை கலாச்சாரம் அதிகரிச்சு வருது. இந்த இதுல வந்து காவல்துறை வந்து உயிர்
அதிகரிச்சு வர்றது யார் ஆட்சிக்கு வந்த பிறகு?
வருதுண்ணா, கேள்வி முடிச்சுக்கிறேன்.
ஏய்,
நான் கேள்வி முடிச்சுக்கிறேன்.
ஏன்னா நீ என்னை நிறைய கேள்வி கேட்ப, அண்ணன் ஒரு கேள்வி கேட்டா இருங்கண்ணன்ற. சரி சொல்லு, சரி சரி சொல்லு சொல்லு.
நான் முடிச்சுக்கிறேன். இப்ப இந்த நிலையில இந்த காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் வந்து எஸ்ஐல இருந்து உயர் பொறுப்புல இருக்கிற எல்லாருமே லத்தியும் துப்பாக்கியும் ரெடியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தனி மனித பாதுகா அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கு, தனி மனித பாதுகாப்புக்கு என்னென்ன இருக்கு, கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, தம்பிக்கு கூட ஒரு துவக்கு கொடுத்துருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் கூட. எனக்கு கேட்டேன், எனக்கு தரலை. ரெண்டு தடவை போட்டேன், அது தள்ளி விட்டுட்டாங்க. சரி, அது ஒன்றும் இல்லை. அப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன் தம்பி, காவல்துறைங்கிறது குற்றம் த நிகழ்ந்த பிறகு பிடிச்சு கூண்டுல நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்கறது இல்லை. நம்ம தலைவர், எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது, காவல்துறை என்பது குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல அவர்கள் வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதான். நம்மால துப்பாக்கி லத்தியில வச்சு இதை சரி செய்ய முடியாது. கற்பித்தல் தான், அன்பு தான். அதை நியாயமாக பேசி அதை புரிய வைக்கணும், அதை இது பண்ணணும். நீங்கள் வந்து எதுக்கு குண்டாஸ் போடணும்னு உங்களுக்கு தெரியல. மீம்ஸ் போடுற மேலே குண்டாஸ் போடுறீங்க, உங்களுக்கு எதிராக ஒரு வலையொலியில் ஒரு கருத்து சொல்கிற மேலே குண்டாஸ் போடுறீங்க, கொலை செய்கிறவனை சும்மா தூக்கி அவனை விசாரணையே இல்லை, ஏன் கொன்ன, எதுக்காக கொன்ன, யார் சொல்லி கொன்ன, நீ கொல்றதுக்கான நோக்கம் என்ன, இந்த விசாரணையே வெளியில வரலையே. அவன் யாரையும் நீங்க கைது செய்யல, எல்லாருமே தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சரணடைஞ்சவங்க தான். அப்படியே தூக்கி கொண்டே உள்ள வச்சுட்டீங்க, அப்படியே ரிமாண்ட் பண்ணிட்டீங்கல்ல. கூப்பிட்டு விசாரிச்சோம், இதுக்காக பண்ணோன்னு சொல்றாங்கன்னு. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் உட்பட எல்லாருக்குமே இருக்கிற சந்தேகம், கொலையாளிகள் வேற, சரணடைஞ்சிருக்கிற ஆள்கள் வேற. அப்ப எதையோ ஒன்று மறைக்கிறதுக்கு யாரோ ஒன்று செய்யறாங்க, அது யாருங்கிறதானே கேள்வி.
என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா? இப்போ சமீபத்தில் என்கவுண்டர் வந்து அதுக்கு முன்னாடி
இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. என்கவுண்டர் எதுக்காக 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 செய்யப்படுதுன்னு இருக்கு. இப்போ ஒரு ஆறு வயசு குழந்தைய ஒருத்தன் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சிடறான்னா அவனை கொண்டு போய் திருப்பி சிறையில் அடைச்சலாம், அதெல்லாம் தப்பு. நீங்கள் பார்த்தீங்க, இங்கே ஒரு பெண்ணை ஒருத்தன் எரிச்சிட்டான், அப்புறம் திருப்பி தொண்ணூறு நாள் அவனை விட்டீங்க, அம்மாவையும் கொலை பண்ணிட்டான். இப்போ அவனெல்லாம் என்ன பண்ணலாம்? அவன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து பிள்ளைகள் வெட்டியிருக்க மாதிரி முடியை வெட்டிக்கிட்டு நீட்டாக அப்படி சிறைக்குள்ளே ஓட வரான். யார் காசுலன்னா எந்த பிள்ளையை சாக கொடுத்தோமோ அவங்க அப்பா அம்மா வரி காசுலேயும் தான் அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் சிறைக்குள்ளே. இந்த மாதிரி குற்றவாளிகளை நம்ம வந்து வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கணுங்கிறது எனக்கு சரியா இல்லை, சரியா இல்லை.
நீங்க நிறைய மக்கள் பிரச்சனை குறித்து பேசுறீங்க, தொடர்ந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் அறிக்கை கொடுக்குறீங்க, ஆளுங்கட்சி விமர்சனம் பண்றீங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல ஒரு மறைந்த தலைவர் அவர் இன்னும் விமர்சனம் பண்ணணுமா, அதுக்கான தேவை இருக்கா?
ம மறைந்தவர் மறைந்தவர் தானே ஹிட்லரு, நீங்கள் ஏன் அவனை கொடுங்கோலன்றீங்க?
மறைந்தவர் தானே. அப்படின்னா மறைஞ்சிட்டா அவங்க செஞ்ச தீமையெல்லாம் மறைஞ்சிரும்னா அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. நீங்க செய்த குற்றம் சரித்திரத்துல இவன் இவன் துரோகின்னு சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? எங்க பாட்டனுக்கு எதிராக இருந்த காக்கை வன்னியனை துரோகின்னு எப்படி சொல்றீங்க? இறந்துட்டார், புனிதர்னு சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். எங்க பாட்டனுக்கு காட்டி கொடுத்த நல்லாங்கிற சமயக்காரன் இருக்கான், தீரன் சின்னமலை காட்டி கொடுத்தவன். அவர் வந்து இங்க சாப்பிடுவாரு, ஒரு அப்ப பங்கர், அப்பயே பதுங்குழியில வந்து சாப்பிட்டு காட்டி கொடுத்தா அவனை இப்ப அவன் செத்துட்டான், ஐயோ ரொம்ப நல்லவன் வரலாற்றை பதிவு பண்ணிடலாமா? சொல்லுங்க. நீங்க செஞ்ச செயல்கள் தான் உங்களை காலமுறை அது நல்லவரா கெட்டவரான்னு எடுத்துட்டு போகும். நீங்க அதிகாரம் இருக்குங்கிறதுனால புனிதர் பட்டம் கட்டுன எப்படி நீங்க ஏற்பீங்க? எப்படி ஏற்பீங்க? இப்ப இயேசுவை காட்டி கொடுத்தாரு யூதாசுங்கிறீங்க, இயேசுவும் இறந்துட்டாரு யூதாசும் இறந்துட்டாருன்னு வச்சுப்போம். யூதாஸ் நல்லவர் தான் அப்படி சொல்லுவீங்களா? அப்ப நீங்க ஏன் இறந்து போன ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க? ஒருத்தர் இறந்துட்டதுனாலே அவர் புனிதர் ஆயிடுவாங்கிற கருத்தை எப்படி நம்ம ஏற்க முடியும் சொல்லுங்க? எங்க அண்ணன் காசி ஆனந்த கவிதை தான், செத்தாலும் புலிகள் புலிகள் தான், அவர்கள் வாழ்ந்தாலும் மலத்தில் நிறைகிற புழுக்கள் புழுக்கள் தான் எழுதினார். அந்த அந்த படுகொலை அப்போ அதை தான் உங்களுக்கு நினைவூட்ட வேண்டியது இருக்கு.
சார், திராவிட கட்சிகள் கிட்ட கூட்டணி இல்லைன்னு சொல்லிருக்கீங்க, தொடர்ச்சியா விமர்சிச்சிருக்கீங்க. ஆனா விக்கிரவாண்டி தேர்தலில் மட்டும் எதுக்கு அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கணும்?
அவங்க என்கிட்ட மூணு தடவை ஆதரவு கேட்டாங்க, வேலை செஞ்சேன். ஆதரவு அவங்க நின்றுருந்தா கேட்க போறதில்லை, நிற்கலை. அதனால உங்க வாக்குகளை பொது எதிரியை நம்ம வலுவான எதிரியாக வீழ்த்துறதுக்கு எனக்கு ஆதரிங்கன்னு கேட்டேன், அவ்வளோதான்.
நான் இடைத்தேர்தலாம் எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஏன்னா குறிப்பா ஃபார்முலாலாம் கையாளுவாங்க. ஆர்கே நகர் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலா, இந்த மாதிரி ஃபார்முலா கையாளுவாங்க.
திருமங்கல ஃபார்முலா,
ஆமா, திருமாவளவன் ஃபார்முலா. அந்த மாதிரி இப்ப விக்கிரவாண்டி நீங்க பதினஞ்சு நாள் இருந்து அங்கேயே பரப்புரைலாம் மேற்கொண்டீங்க. இங்க ஏதாச்சும் ஃபார்முலா கையாண்டாங்களா, இல்ல உண்மையிலேயே அவங்க மீதான ஆட்சியில உள்ள நம்பிக்கை?
அதே ஃபார்முலா ஈரோடு கிழக்கு ஃபார்முலா தான். ஈரோடு பட்டியல் அடைக்கிறது சாப்பா ஓ தெரிஞ்சுக்கிட்டு தானே கேட்குறீ நீ, அதே தான்.
நீங்க
சார், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சார் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவங்க வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற ஜாதியினர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், பெரும்பான்மை உள்ளவர்கள் ஆட்சி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்ல,
இதை எப்படி பாக்குறீங்க?
அது எங்கள் ஐயாவுக்கு வந்து இப்போ என்னென்னா, இப்போ நாங்கள் ஐயாவை பெரிதாக மதிக்கிறேன், ரொம்ப பெரிதாக மதிக்கிறேன். ஆனாலும் சொல்கிறேன், பல முறை திமுகவோட கூட்டணி வைக்கும்போது எங்கள் ஐயாவுக்கு தெரியலையான்னு கேட்குறேன். தெரியுது இல்லை
இது சரி, அப்படி சரின்னு சொல்றீங்களா?
அந்த கருத்து கருத்து சரியே தவிர இதை நீங்கள் அப்போ கேட்டிருக்கணும்.
சரிதான்.
எங்கள் ஐயாவுக்கு மது ஒழிப்பு கொள்கையில் உறுதியாக இருக்காரு. மதுவை எவன் ஒழிக்கிறானோ, மதுக்கடையை மூடுறானோ அவனோட நான் கூட்டணின்னு எங்கள் ஐயா சொல்லலை. சாதி வாரி கணக்கெடுப்பு நம்ம கேட்குறோம், குடிவாரியா எண்ணுங்கிறோம். குடிவாரியா எவன் என்றானோ அவனோட நான் கூட்டணின்னு எங்கள் ஐயா சொல்லலை. இப்போ பாருங்க, நேர் எதிராக இருக்கிற பிஜேபியோட கூட்டணி வைக்கிறத நம்ம எப்படி ஏற்கிறது? இந்த கொள்கைக்கு நேர் மாறு அவங்க அவன் வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு என்னைக்குமே அவன் இடம் கொடுக்க மாட்டான். அப்போ அவனோட கூட்டணி வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு ஓட்டு நாள் தம்பி என்னால அந்த வலிமையை அவனுக்கு சேர்க்கணும். அப்ப அந்த அந்த கொள்கைக்கு இங்க நீங்க நீங்க திருப்பி அவர் தலைமையில ஒரு அவன் அந்த எந்த இந்த இந்த சமூக நீதி கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கிற ஒரு கட்சிக்கு போய் நான் ஓட்டு போட்டு வலிமை சேர்க்கிறதுங்கிறது ஒத்த ஓட்டுனால அது துரோகம் தானே தம்பி, அது தவறு தானே.
சார், நம்ம
கூட்டணி பத்தி நம்ம கேட்கல, நம்ம கேட்டது அவர் வந்து பெரும்பான்மை ஜாதியினர் தான் ஆளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? அப்படியா சொல்லியிருந்தா?
பெரும்பான்மை பெரும்பான்மை சாதின்னு நீங்க சொல்ல வேண்டியதில்லை. இந்த மண்ணின் பிள்ளைகள், இந்த மண்ணில் இருக்கிற இந்த பூர்வீக குடிகள், இந்த நிலம் சார்ந்தவன், மாநில உரிமைன்னு ஒன்று இருக்கு தம்பி. மாநில எல்லை பிரிப்பு, நீங்க மாநிலத்தை பிரிக்கிறீங்க. மொழிவாரி தான் தேசிய நிலங்கள், இன இனங்கள் இனங்கள் நிலங்கள் நீங்க பிரிச்சிங்க. அந்தந்த மொழிவழி தேசிய இனத்தை அந்தந்த மொழிவழி மாநில மகன் ஆளும்போது அவனுடைய உரிமை பாதுகாக்கப்படுது, அவனுடைய மொழி பாதுகாக்கப்படுது. இப்போ இப்போ கர்நாடக இப்போ கர்நாடகாலெல்லாம் நூறு விழுக்காடு தனியார் தொழில் தொழில தொழிற்சாலையில் கூட அந்த மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிற ஒரு சட்டம் ஏற்ற முடியும். எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்கள் இருபது விழுக்காடை தொடர்றதே பெரிய போராட்டமாக இருக்குது. அதனால நீங்கள் சாதின்னு எடுத்துக்காதீங்க. இந்த மண்ணின் மக்கள், இந்த மண் சார்ந்த, இந்த மொழி இனம் சார்ந்த ஒரு மகன் ஆளணுங்கிறதுல அந்த கோட்பாட்டில் எங்கள் ஐயாவோட கருத்துல நான் உடன்படுறேன்.
சார், கள்ள சார் கள்ளச்சாராயம் வருவதை தடுக்கிறதுக்கு கள்ளுக்கடை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டா நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது.
நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர்
அதை பத்தி வந்து வியாபார சங்கங்கள் பேசுறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை இல்லை ரீசெண்ட்டுன்னு சொல்லாதீங்க. நீண்ட காலமாக எங்கள் ஐயா கல் நல்லசாமி வந்து போராடிட்டு இருக்காங்க. அரசியல் சாசனமே கல் உணவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லுது. சங்க இலக்கியிலிருந்து இந்த கல் இருக்குது, அது இருக்குது. ஐயா வைரமுத்து கூட அந்த பாடலில் எழுதியிருக்கா, அப்படி அது அது எழுதியிருக்காங்க. நம்ம எப்படி ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஒரு மதம் இருக்கு, மது இருக்குது தங்கச்சி. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, மற்ற நாடுகள்லாம் ரம் இருக்குது, ஜின் இருக்குது, அப்படி இருக்குது. அதனால நம்மளுடைய குடிபானம்னு ஒன்று இருக்குது, மதுபானம். அது பனம்பால், தென்னம்பால், இந்த ஈச்சம்பால், இது மாதிரி மூலிகை, அது எந்த கலப்படமும் இல்லாத தூய மதுவை வச்சுட்டு போகலாம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. வரும்போது வேளாண்குடி மக்கள் வாழ்வாங்க, அந்த பனையை தன்னை பாதுகாக்கப்படும். இல்லைன்னா நூற்றம்பது ஆண்டு கால பனை காலவாய்க்கு, செங்கல் காலவாய்க்கு நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கப்படுது. அதை பற்றி நம்ம கவலைப்படுறது இல்லை. அதனால அது இந்த சீமச்சாராய கடைகளை ஒழிச்சிட்டு நம்ம கல்லு கல்லு கடையை திறந்து விடுவது சரிதான்.
சார், இப்போ எப்பவுமே சார் ஆளுங்கட்சி
மீண்டுமே இப்ப காவேரியில மறுபடியும் இப்ப கர்நாடக முதல்வர் தண்ணி கொடுக்குறாங்க அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அதான் மீண்டும் தொடர்ந்துதான் அது மீண்டும் வந்திருக்காங்க, தொடர்ந்துதான்.
மீண்டும் இல்லை மறு
இப்ப வந்து இங்கே வந்து அனைத்து கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்க முன்னிலை பண்ணாங்கன்னா ஒவ்வொரு முறை நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அதான் அவங்க செய்வாங்க.
இனி வரக்கூடிய நாட்கள்லயாவது எடுத்து எடுத்து பண்ணணுமே.
அரசு கூட்டுற அனைத்து கட்சி கூட்டத்துக்கே என்னை சேர்க்காது.
இல்ல இல்ல அதுக்காக தான்
இதுல நான் ஒரு இருங்க இருங்க நான் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு விட்டு இவங்க வர போறாங்களா?
இல்ல முன்னிலை பண்ண எடுத்து சொல்லுங்க. நீங்க மறுபடியும் அரசு
நீங்க போராடுங்கன்னு சொல்லுங்க, நான் போராடுறேன், அது நான் செய்வேன். அதான் சொல்ல அனைத்து கட்சி கொடுத்து யார்
இல்லடா நீங்க மறுபடியும் முன்னிலை எடுக்க
சார்
அது
சொல்லுங்கன்ற.
எப்பொழுதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு எதிராக மூன்றாவது
ஏன்னா ஒவ்வொரு முறையும் எடுக்கிறதும்
நான் செய்யறேன்.
அணின்றது மூன்றாவது அணி இருக்கிறது முக்கியத்துவம் தரும் ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு எதிராக. இப்ப நீங்க மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி வந்திருக்கக்கூடிய சூழல்ல வரக்கூடிய தேர்தல்ல நீங்க உங்க தலைமையில ஒரு கூட்டணி ஏற்படுத்துவீங்களா?
நீ விரும்புற அதுக்காக செய்யற.
ஆமா.